ஹலோ, வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்ன, வயிற்று வலி வந்துன்னா அது அப்பெண்டிக்ஸா இல்லை வேறு எதுவும் காரணமா, அது எப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேஷண்ட் கேட்குற எனக்கு வயிற்று வலிக்குது, இது அப்பெண்டிக்ஸாக இருக்குமா அப்படின்னு பாருங்க அப்படிம்பாங்க. முதல்ல சொல்கிறது அப்பெண்டிக்ஸுங்கிறது ஒரு சிறுகுடலும் பெருங்குடலும் சேர்ற பகுதியில் வலது பக்கம் கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன புழு மாதிரி இருக்கும். அதில் இன்ஃபெக்ஷன் வந்தால் அதுதான் அப்பெண்டிசைட்டிஸ். அதுக்கு முக்கியமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஆப்ரேஷன் பண்ணுறதா ஒரு சிறந்த தீர்வு. சரி, ஓகே. இது மற்ற வயிற்று வலி மாதிரி இருக்கலாமா, வேறு ஏதாவது காரணமாக இருக்கலாமா அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து வயிற்று வலி இந்த அப்பெண்டிக்ஸுங்கிறது ஏஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல தான், ஒரு எட்டு வயசுலேருந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு தான் ரொம்ப காமன். பட் ஏஜ் எந்த ஏஜ்லேயும் வரலாம், பட் இதுதான் காமனான ஏஜ் குரூப்பு. இப்போது இது தவிர எப்படி ப்ரெசென்ட் பண்ணும் அப்படி பார்த்தா அந்த அப்பெண்டிக்ஸ் எப்படி இருக்குன்னா வயிற்று வலி, வயிற்று வலிங்கிறது தொப்புள் பக்கம் ஆரம்பிச்சு தான் சென்டர் அப்படின்னு சொல்கிறது. தொப்புள் தொப்புள் கொஞ்சம் மேலே சென்டர் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வலது பக்கம் கீழே இறங்கி அந்த வலது கீழ்ப்பகுதியை வயிற்றில் வலிக்க போகலாம். அதுதான் வந்து ரைட் இலியாக் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க. அந்த இடத்துக்கு வலி போகும். இது தவிர பெயின், ஃபீவர், வாமிட்டிங், அப்புறம் ஒயிட் செல் கவுண்ட், ரத்த வெள்ளணுக்கள் கூடுறது, அப்புறம் வயிறு வந்து அப்படி இறுக்கமாக கேஸே ஒரு பாஸ் பண்ண முடியாமல் ஒரு இறுக்கமாக இருக்கிறது, இல்லை டாக்டர்ஸ் எக்ஸாமின் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் இருந்தால் அது அப்பெண்டிக்ஸ் சொல்லலாம். பட் இதே மாதிரி மற்ற வயிற்று பிரச்சனைகள் வரலாம். அது என்னலாங்கிறத பார்ப்போம். முதல்ல நம்ம சொல்கிறது வந்து எப்போவுமே ஃபீமேல் பொம்பளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் அப்பெண்டிக்ஸ் பக்கத்தில் தான் ஓவரி இருக்குது, வலது பக்கம் ஓவரி. ஸோ அந்த வலது பக்கம் ஓவரியில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் பெயினாக இருக்கிற மாதிரி வர்றது, இல்லை அந்த ஓவரியில் வந்து நீர்க்கட்டி மாதிரி இருக்குது, இல்லை அந்த ஓவரி வந்து அதை ட்விஸ்ட் ஆகி இதாக இருக்கிறது, இதில் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இரத்த கட்டிகள் மாதிரி நீர்க்கட்டிகள் மாதிரி இருக்கலாம், இருந்தாலும் அது அப்பெண்டிக்ஸ் மாதிரி நமக்கு தெரியலாம். இது தவிர கிட்னி சம்மந்தமாக உள்ள பிரச்சனை. பட் இந்த ஓவரியில் வர பிரச்சனை இருந்தால் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு பீரியட்ஸோடு அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி வர பீரியட்ஸ்க்கும் அதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியும். பட் அதில் ஃபீவர்லாம் ரொம்ப இருக்காது. ஸோ அது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூரினரி ட்ராக், அதாவது kidney and urinary tract. So யூஸ்வலாக கிட்னியில் ஸ்டோன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. யூஸ்வலாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வலியை வந்து இப்போ அப்பெண்டிக்ஸ் வந்து இப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க சொல்லும் போதே இப்படி கையை வைப்பாங்க. ஸோ அப்படின்னாவே யூஸ்வலாக அப்படி பெயின் இருக்கலாம். யூரின் போகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இல்லை யூரினே வராமல் இருக்கிறது, இல்லை யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறது, நீர்க்கடுப்பு மாதிரி இருக்கிறது, ப்ளஸ் வயிறு வலி, இதெல்லாம் இருந்தால் கிட்னியில் கல்லோ அதில் வந்து கீழே வர கல்லுலையோ இல்லை யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது தவிர பித்தப்பையில் கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அப்பெண்டிக்ஸ் இங்கே இருக்குன்னா அதுக்கு மேலே ஒரு பத்து சென்டிமீட்டர் மேலே வந்தால் அதை நமக்கு பித்தப்பை இருக்குது. ஸோ அவங்க என்ன பெயின் சொல்லுவாங்கன்னா இப்படி இங்கே வலிக்குது, இப்படி வலிக்குது அப்படின்னு கையை காமிப்பாங்க மோஸ்ட்லி. ப்ளஸ் அவங்களுக்கும் வாமிட்டிங் இருக்கலாம், என்ன சொல்கிறது, ஒரு சாப்பிட்டோன்னு சாப்பிட்டோன்னு வலி வருது, காய்ச்சல் வருது, இல்லை மஞ்சக்காமாலை இருக்கிறது, அது மேலே பிரச்சனைகளும் வரலாம் அவங்களுக்கு. இது தவிர ரொம்ப காமனாக உள்ளது கேஸ்ட்ரைட்டிஸ். கேஸ்ட்ரைட்டிஸ்னால் வயிற்று புண் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஆர் அல்சர், அசிடிட்டி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அது என்ன யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஏஜ் கொஞ்சம் சின்ன வயசில் வராது. இதெல்லாம் கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு ரொம்ப வரலாம். இல்லை அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து வந்து போகும். அவங்களே சொல்லுவாங்க, எனக்கு கொஞ்சம் இன்டைஜஷன் மாதிரி இருக்குது, சரியாக ஜீரணம் ஆகலை, வயிறு உப்பசமாக இருக்குது, வயிறு நெஞ்செரிச்சல் இருக்குது, எரியுது, வலிங்கிறதோட எரிச்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சாப்பிட்டா கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது, இல்லை சாப்பிட்டா கம்மி ஆகுது, இதை மாதிரி ஏதாவது ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க. ப்ளஸ் அவங்க வந்து ஃபார்மசியில் எங்கேயா பக்கத்தில் போய் மாத்திரை வாங்கி போட்டால் எனக்கு கேட்குது, அது மேலே இருந்தால் அது ஒரு சாதாரண கேஸ்ட்ரைட்டிஸ் இல்லை அசிடிட்டி ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ அப்பெண்டிக்ஸ்னால் வயிறு வலிச்சாவே அது கண்டிப்பாக அப்பெண்டிக்ஸாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சொன்ன மாதிரி கேஸ்ட்ரைட்டிஸாக இருக்கலாம், இல்லை கால் பித்தப்பையாக இருக்கலாம், இல்லை கிட்னி, இல்லை யூரினரி ட்ராக்டில் உள்ள கற்கள், இல்லை யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் ஓவரியில் உள்ள பிரச்சனைகள், இல்லை வேறு ஏதாவது இப்போது என்ன சொல்கிறேன்னா பெருங்குடல் சிறுகுடல் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் இருக்கலாம். ஸோ அதனால் டாக்டரை பாருங்கள். டாக்டர் அவங்க வந்து எக்ஸாமின் பண்ணுவாங்க, கேள்வி கேட்பாங்க, சில டெஸ்ட் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அது வயிற்று சாதாரண வயிற்று வலியா இல்லை வேறு எதுவும் காரணமாக இல்லை உள்ளது அது உண்மையாக அப்பெண்டிக்ஸாங்கிறத அவங்க சொல்லுவாங்க. வணக்கம்.